அவர் எப்பவுமே அதிமுக பத்தி எந்த குறையுமே சொல்றது இல்லையா சார்? கூட்டணி அமையது வாய்ப்பு இருக்கா?
யாரு?
விஜய்
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வேலூர் நாத்தார்காடு வெள்ளூர்ல அணைக்கட்டு பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுற மாதிரி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
சென்னையில தூய்மை பணியாளர் பணியாளர் பிரச்சனை நடந்துச்சு. அது அரசு கையாண்ட விதமும் காவல்துறை கையாண்ட விதமும் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தூய்மை பணியாளர்கள் அவங்க அவங்களுடைய கோரிக்கை, இன்றைய முதலமைச்சர் ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்ப அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவரே கார்பரேஷன் கமிஷனருக்கு கைப்பட லெட்டர் கை கடிதம் எழுதியிருக்கார். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் ஆனதும் துப்புரவு தொழிலாளர்கள், இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஏன் இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் வரை அவர்களுக்கெல்லாம் தேர்தலில் சொன்ன, தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை இந்த ஆட்சி நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறது. அது மாத்திரமில்ல, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதே இல்லைங்கிற அளவுக்கு கொலை கொள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை. இந்த ஆட்சி உண்மையிலேயே முடிவுக்கு வரும். மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக தீர்ப்பளிப்பார்கள்.
சார், இப்போ விஜய் வந்து நாளை மறுதினம் மாநாடு நடத்துறாரு. எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? நடிகர் விஜய் நாளை மறுதினம் தமிழக வெற்றி கழக மாநாடு மாதிரி நடத்துறாரு, அது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் மக்களும் தானே அதை பத்தி சொல்லணும்.
அந்த மாநாட்டில் எம்ஜிஆர் அண்ணா படத்தை பயன்படுத்துறது
உங்களுடைய கருத்து
அப்படியா? அதாவது பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவர்களை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. இது எத்தனை நூறு ஆண்டுகள் ஆனாலும் என்பதுதான் உண்மை.
அவர் எப்பவுமே அதிமுக பத்தி எந்த குறையுமே சொல்றது இல்லையா சார்? கூட்டணி அமையது வாய்ப்பு இருக்கா?
யாரு தெரியல எனக்கு.
விஜய்
அதெல்லாம் யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
கடந்த அதிமுக ஆட்சியில ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் குறை சொல்றதுக்கு நடிகர்கள், நடிகைகள், போராளிகள் கூட்டம் கூட்டம் இருந்தாங்க. அதை இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நிறைய முரண்பாடான கருத்து சொல்றாங்க. இப்ப திமுக ஆட்சியில நாலு ஆண்டுகள்ல அவங்க யாருமே வெளியில வரல, எந்த கருத்து சொல்லல. அப்ப அவங்க இல்லைன்னு எடுத்துக்கிறதா இல்ல திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
யாரு நடிகர்களா?
நடிகர்கள் நிறைய போராளிகள்
அது நீங்க அவங்களதான் பாக்குறப்ப கேட்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத.
இல்ல யாருமே வெளியில வரல.
தெரியல. அது
தமிழ்நாட்டுல இப்ப வரப்போற சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான்கு அணிகளுக்கே வாய்ப்பு இருக்கு.
சொல்லுங்க.
வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் வந்து வேற வேலையா தான் போயிருந்தது, பேஷண்டை அழைக்க தான் போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வண்டியில யாருமே இல்லாம எங்களை வந்து அடிக்கடி இடையூறு பண்றதாக சொல்லியிருந்தாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது சோசியல் மீடியாவுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கிட்னி திருட்டு போனதை பத்தி உங்களால சொல்ல முடியல, கிட்னி கிட்னி திருடுறாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியல, ஆனா நீங்க வந்து இதுக்கு ஒரு பதில் சொல்றீங்க, இது எப்படி உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது கிட்னி திருட்டை பத்தி இந்த ஆட்சியாளர்கள் தடுமாறுகிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்தில் உங்க கேள்விக்கு தான் பதில். நாம எத்தனையோ கூட்டங்கள் போறோம், நிகழ்ச்சிகளுக்கு போறோம். இப்ப வர்றப்ப கூட ஆம்புலன்ஸ் எதிர்த்தாப்புல போகுது. நாம எங்கேயோ பொதுக்கூட்டத்திலேயோ இல்ல வேன்ல இருந்து பிரச்சாரம் செய்யறப்ப நாம் செல்கின்ற இந்த ஏழு ஆண்டுகள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இடங்கள்ல ஆம்புலன்ஸ் வரும். ஒண்ணு எங்களை வழிவிட்டு பேச்சை நிறுத்திட்டு போற மாதிரி சூழ்நிலை, இல்ல எதிர்த்தாப்புல ஆம்புலன்ஸ் வரும். அது எல்லா இடங்களையும் நடப்பது. அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோங்கிறது அவரவர் விருப்பம் தான்.
இல்ல, இது இவ்வளவு பெரிய விவாதம் ஆனதுக்கு காரணம் ஒரு மிரட்டல் தோணியில பேசுனதுனால தான் சார் இவ்வளவு பெரிய.
அதுதான் சொல்றேனே, அதை அதை அவரவர் எப்படி எடுத்துக்கொள்கிறார்களோ அதை வைத்து தான் நீங்க வந்து அதை அதை எடை போடணும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.